இந்த பிரபஞ்சம் எப்பவுமே நமக்கு பல ஆச்சரியங்களை கொடுத்துட்டே இருக்கும். அப்படி கொடுத்ததுல மிகப்பெரிய ஆச்சரியம் தான் 16 Psyche அப்படிங்கிற ஒரு asteroid. இதை gold mine asteroid அப்படின்னு சுருக்கமாக சொல்லுவாங்க. ஏன்னா இந்த asteroidல அளவுக்கு அதிகமான இரும்பு, நிக்கல், சிலிகேட் மற்றும் அதை விட முக்கியமா தங்கம் இருக்கு. இந்த asteroidல இருக்கிற தங்கத்தோட மதிப்பு மட்டும் எவ்வளவு தெரியுமா? சுமார் 10,000 குவாட்ரில்லியன் டாலருக்கு மேல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு குவாட்ரில்லியன் அப்படிங்கிறது ஒன்றுக்கு பக்கத்துல 15 ஜீரோவை சேர்த்துக்கிட்டா கிடைக்கக்கூடிய வேல்யூ தான் ஒரு குவாட்ரில்லியன். அப்போ 10,000 குவாட்ரில்லியன் டாலர் அப்படிங்கிறது எவ்வளவு இருக்கும் அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இதை இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணும்னா இது ஒட்டுமொத்த உலக பொருளாதாரத்தை விட மதிப்பு அதிகம். இந்த Psyche ஆஸ்ட்ராய்டானது செவ்வாய் கிரகத்திற்கும் வியாழன் கிரகத்திற்கும் இடையில் இருக்கும் asteroid பெல்ட்ல தான் இருக்கு. அதோட இந்த asteroid எதிர்காலத்துல பூமியோட சுற்றுவட்ட பாதைக்கு கொண்டு வந்து அதில் இருக்கும் தங்கத்தை பூமிக்கு எடுத்து வர பிளான் பண்ணியிருக்காங்க. இதனால தங்கத்தோட விலை ஏறுமா இறங்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா இந்த விலை மதிப்பற்ற சிறுகோளுக்காக போர் வராம இருந்தா சரி.